பொய்யார மயிலேறுவும் காட்சி எழில் யாவும் ஒளி வீசும் தெய்வாம்சமே.
முருகா, செந்தூர்வாழ் செல்வக்குமரா, அறுபடை வீடு கொண்டோனே.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கிராமங்கள்ல இன்னும் கோவில்கள்ல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு அனுமதி இல்லை கிராமங்கள்ல. இது உண்மை.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த வீடியோவில்
5-6 லட்சத்துக்கு மேலே கலந்து கொண்ட
முருகன் மாநாடை பற்றி பேச போகிறோம். அங்கே 5 லட்சம் பேர் ஒன்று கூடி ஒன்று சேர கந்தர் சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ண போகிறாங்க. நல்ல விஷயம் தானுங்க. யார் பண்ணால் என்ன, பக்தியை வளர்த்தணும். பக்தி நல்லா இருந்தால் தான் பயம் வரும். பயம் இருந்தால் தான் ஒரு மனிதன் நேர்மையாக ஒழுக்கமாக வாழ முடியும். ஏன்னா அவன் மறைஞ்சதுக்கப்புறம் கூட மறுஜென்மம் இருக்குது. அவன் செய்கிற பாவ புண்ணியங்கள் அவனுக்கு ஜென்மத்தை கொடுக்குது, இல்லைன்னா முக்தி கொடுக்குதுன்னு நம்புகிற ஆன்மீகவாதிகள் ஆன்மீகத்தை வளர்த்தணும். இல்லைன்னா தான் எடுக்கிற முடிவு தான் சரியானது என்று பல சீர்கேடுகள் நடந்துரும். அதனால தான் ஆன்மீகத்தை வளர்த்தணும்னு ஒவ்வொரு அரசரும் அந்த காலத்திலேருந்து முடிவு பண்ணியிருக்காங்க. சரி, இதில் முருகன் மாநாடு நடத்துறதுக்கு சில எதிர்ப்பும் கூட இருக்குது. இந்த இயக்குனர் அமீர் அவர் தானுங்க இந்த போதை விளக்கங்களும் கூட சம்மந்தப்பட்டிருக்குன்னு பேசிகிட்டு இருந்தாங்கல்ல. அவர் மனித சங்கிலி போராட்டம் கூட நடத்தியிருக்காரு. அப்புறம் நம்ம அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள் பழனிலையும் கூட அவர் முருகன் மாநாடு சிறப்பாக நடத்தினார். அதையெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இந்த மாநாடு அரசியல் நோக்கத்துக்காக நடத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, இந்து முன்னணி நடத்துகிறாங்க. இது இந்துக்களுக்கு இந்த மாதிரி ஆன்மீகத்தில் சில பிரச்சனைகள் வரும்போது அவங்க தானே குரல் கொடுக்குறாங்க. அப்போ அவங்க நடத்துகிறாங்க. அதில் பிஜேபி கட்சி இணைஞ்சிக்குது. அவங்களுடைய வளர்ச்சி அவங்க பார்ப்பாங்கல்ல. தவிர அவங்களே சொல்கிறாங்க இது முழுக்க முழுக்க ஆன்மீகமாக அந்த ஆறுபடை முருகனை ஒரு அந்த மாநாட்டு திடலில் அருமையாக அந்த கோபுரங்களை பிரதிஷ்டை பண்ணி அதுக்குள்ளே அந்த தெய்வங்களை அதே வடிவத்தில் வடிவமைக்கப்பட்டு அந்த பூஜையெல்லாம் பண்ணி வர்ற மக்களுக்கு ஆறு படை வீடுல இருக்கிற முருகனை தரிசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதனால தான் அங்கே மக்கள் குவிந்துட்டுருக்குறாங்க.
ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் கடலோரத்தில் அமைந்துள்ளது. இங்கு முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்ததாக கந்தபுராணம் கூறுகிறது. முருகனின் மூன்றாம் படை வீடான பழனி சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியாகும். பழனி முருகர் சிலையை போகர் சித்தரால் நவபாசனத்தால் உருவாக்கப்பட்டது. நான்காவது வீடு. தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருப்பது தந்தைக்கு மகிழ்ச்சியை தரும். அதையொட்டி தன் பிள்ளையின் வாயால் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்டு பிள்ளை குருவாக இருக்க தானே சீடனைப் போல் அமர்ந்து கேட்டார். ஐந்தாவது வீடு திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் திருத்தணிக்கு வந்து கோபம் தணிந்து சாந்தமாக அமர்ந்ததால் தணிகை என இவ்வூர் பெயர் பெற்றது. வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை முருகன் காதல் திருமணம் புரிந்து கொண்ட இடமே திருத்தணியாகும். ஆறாவது படை வீடாக விளங்குவது சோலைமலை. ஔவை பாட்டியிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட முருகன், உலக வாழ்க்கைக்கு கல்வியறிவு மட்டும் போதாது, இறையருள் என்னும் மெய்யறிவு வேண்டும் என்பதை உணர்த்த திருவிளையாடல் புரிந்த இடமாகும்.
அவங்க இதை பார்க்கலையே, இது அரசியல்னு பார்க்கலையே, அவங்க பக்தியோடு வந்து கும்பிடுறாங்க.
பொய்யார மயிலேறும் காட்சி எழியாவும் ஒளி வீசும் தெய்வாம்சமே. பொய்யான என் வாழ்க்கை புவி மீது நிலையாக அருள் செய்ய வர வேணுமே, நீ அருள் செய்ய வர வேணுமே.
இது இப்படி போயிட்டுருக்குது. இதனுடைய கருத்துக்களை நம்ம பொதுமக்கள் சில பேர்த்திட்ட கேட்கலாம். இப்போது நம்ம டிஎம்கேலேருந்து கேட்டால் அவங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்க, அதே பிஜேபியிலேருந்து நம்ம கேட்டோம்னா அவங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு நாம் ஒரு 4-5 பேர்த்துக்கிட்ட கேட்கலாம். அதுக்காகத்தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள்.
சுந்தராபுரம் சந்தக்கடை பகுதியில் சரவணபவா பழக்கடை அப்படின்னு நடத்திட்டு வராரு. முருக பக்தர். எங்கே பார்த்தாலும் முருகர் படம் தான் இவர் கடையிலேயே இருக்கிறத பார்க்க முடியும். உள்ளே கூட சப்பரம் வச்சிருக்காரு. இவர் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பாத யாத்திரை பழனிக்கு போயிட்டு வர்றாரு. அவர்கிட்ட என்னன்னு நம்ம கேட்கலாம் வாங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா, அந்த முருக பக்தர் மாநாடு அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சரி,
ஏன்னா நீங்கள் ஒரு ரொம்ப நாளாக முருக பக்தராக இருந்து.
ஆமா, ஆறுபடை முருகனையும் கொண்டு வந்து வச்சுட்டாங்க ஒரே இடத்துலங்க.
சரிங்க.
மிகப்பெரிய சிறப்பா இருக்குது.
ஓ,
மோடிஜிக்கு தான் நன்றி சொல்லணும்.
அப்படியா? சரி.
ஆமா, ஏன்னா இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு காரியத்தை வந்து தமிழ்நாட்டுல பழனி முருகன் பக்கத்தால மதுரையில இயக்குனது மிகப்பெரிய ஒரு பாக்கிங்க.
சரிங்க. ஆ ஆ ஓ சரி.
அதெல்லாம் நம்ம உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கோம். அந்த தெய்வத்தை வணங்குறதுக்கு அந்த இடத்துல நல்லா அம்சமா பண்ணியிருந்தாங்க.
ம் சரி சரிங்க. நீங்க அது சில பேர் அரசியலுங்கிறாங்க.
இல்ல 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 ஐயா, தெய்வத்தினுடைய சாட்சியில வந்து அரசியல் அதுக்கு நுழைய முடியாது இல்லைங்க.
ஆ ஆ சரிங்க.
அவங்க எல்லாருமே முருகனை மனதார வேண்டிக்கிறாங்க.
ஆ
நாங்கெல்லாம் 42 வருஷம் முருக மனசார வேண்டி இருக்கிறோம்.
ஓ சரி
எங்க குடும்பத்துல ரொம்ப சுவிசமா இருக்கிற காரணமே பழனிமலை முருகன் தான்.
சரிங்க. ஓ ஓ எத்தனை வருஷமா போயிட்டு இருக்கிறீங்க?
42 வருஷம் அமாவாசையான பழனியில் இருப்பாங்க 2 மணிக்கு மேல.
சரிங்க, நல்லது.
அதே சமயத்துல 33 வருஷம் நடைபயணம்.
நடப்பணம். ஆ
தைப்பூசத்துக்கு அங்க இருப்போம்.
ஓ சரி.
5 நாள் சிறப்பா. எங்க குருசாமி வந்து முருகையா ரொம்ப சிறப்பா நடத்துவாரு.
ஆ ஆ ஆ சரி.
ரொம்ப கட்டுப்பாடான ஒரு இதுல நடத்துவோம்.
ம் ம்
வருஷத்துல இருந்து 2 மாசத்துக்கு ஒருக்கா பாத யாத்திரை போவோம்.
சரி.
இங்க கோயில், முருகன் கோயில், பழனி சிவன் கோயில்.
ஆ ஆ ஆ சரிங்க சார்.
போன ஞாயிற்றுக்கிழமை கூட சிவன் கோயில் போயிட்டு. அதனால அன்னைக்கு நடந்ததுனால நாங்க அங்க போக முடியாம போச்சு மதுரையில. அது கண்டுகளிக்கிறதுக்கு இல்லாம போச்சு.
சரிங்க. ஆ ஆ
நாங்க இனி திரும்பி போய் பார்க்கணுங்கிற ஆசை ஆர்வத்துல இருக்கிறோம்.
சரி சரி.
கண்டிப்பாங்க.
ரைட்
மோடிக்கு நம்ம ஒரு வாழ்த்துக்கள் சொல்றோங்க.
right right right.
முருகா, செந்தூர் வாழ் செல்வக்குமரா, அறுபடை வீடு கொண்டோனே, வேலெடுத்து வீசிக்காட்டி வீரவழி தோற்றுவித்த வீரனே, தமிழரின் தனித்தேவா, இளமையே எழிலே, மரத்தமிழர் மரபு உலகெல்லாம் தழைத்தோங்க, அமுதனும் தமிழ்மொழி அழியாது எவருள்ளத்தும் நின்று நிலை பெற அருள் புரிவாய் அப்பனே.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கிராமங்கள்ல இன்னும் கோவில்கள்ல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு அனுமதி இல்லை கிராமங்கள்ல. இது உண்மை, ஏற்றுக்கொள்ள வேண்டும், மாறணும். இது மாற்றுவோம் என்று கங்கணம் கட்டி கொண்டு பணிபுரிகின்றோம் சங்கத்தினுடைய சுயம் சேவகர்கள். இதுல நாம அத்தனை பேரும் இணைந்து கொள்ளணும். தன்னிலிருந்து மாற்றம் கொண்டு வர வேண்டும், நம்முடைய குடும்பத்திலிருந்து மாற்றம் கொண்டு வர வேண்டும். நம்ம கிட்ட தீண்டாம கிடையாது, நம்முடைய குடும்பத்துல தீண்டாம கிடையாது. இது இந்த எடுத்துக்காட்டு மூலமா சமுதாயத்துல தீண்டாமைய வேறும் வேரடி மண்ணும் இல்லாம நீக்கணும். மயானம் பொதுவாகணும், நீர்நிலைகள் பொதுவாகணும். இந்த 3 விஷயங்களை 7 வருஷத்துக்கு முன்னாடி இப்ப இருக்கக்கூடிய RSS அகில பாரத தலைவர் டாக்டர் மோகன்ஜி பாகவத் அவர்கள் பேசுறப்போ குறிப்பிட்ட விஷயம் இது.
DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட். நீங்கள் நிறைய பேர் ஃபோனில் சொல்கிறீங்க, நேரடியாக சொல்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்கிறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு சொல்லி. ஆனால் யூடியூப்பில் யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல. தயவுசெய்து யூடியூப்பில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கி. அப்போ தான் மற்ற மக்களுக்கு இது தெரியும். தவிர இன்னொரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். நம்ம DEEPAM EYARKKAI YouTube channel இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அதுக்கு உங்களுடைய உதவி தேவை. இந்த மாதிரி காம்பேரிங் பண்ணுறதுக்கு யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதே சமயத்தில் இது இன்னும் வளரணும்னா எனக்கு கரங்கள் தேவை. இது நல்ல நோக்கத்துக்காக நியாயமாக ஆன்மீகத்தையும் இயற்கையையும் வெளிக்கொண்டு வர்றது, அதே சமயத்தில் ஒரு நல்ல திறமசாலிகளை வெளிக்கொண்டு வர்றது, உழைப்பாளிகளை பேட்டி எடுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம்.
இன்னும் கொஞ்சம் அதுக்கு சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் தேவை இருக்குது, அது வாங்கணும். இன்னும் எனக்கு யூடியூப்லேருந்து எந்த இன்கம் வரல. நான் தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட 1400 வீடியோ போட்டிருக்கேன். தொடர்ந்து இந்த பணியை சேவை மனப்பான்மையில் செஞ்சிட்ருக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பரில் உங்களுடைய நன்கொடையை கொடுத்து உதவுங்க. என்னுடைய ஜிபே நம்பர் 9894787369. இதில் கொடுத்தீங்கன்னா இந்த டெவலப்மெண்ட்டுக்கு இதை நான் உபயோகப்படுத்த முடியும். ஏன்னா நான் ஒரு இடத்துல பேட்டி எடுக்க போகிறேன்னா இங்கிருந்து பல்லடம் போகிறேன், அவனாசி போகிறேன், அந்த மாதிரி தூரங்களை கார் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்குது, நிறையா செலவுகள் இருக்குது. அதுக்கு உங்களுடைய முடிஞ்ச உதவியை செய்யுங்க. நாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்போம். நன்றி, வணக்கம்.
ஆனந்தமாக பொருட்கள் வாங்க Sri Ananda departmental store, Palladam, Trichy road.
அழகுக்கு அழகூட்டும் ஃபேன்சி ரகங்கள், கம்மல், வளையல், பொட்டு, செயின் மற்றும் லிப்ஸ்டிக், நெயில் பாலிஷ். குழந்தைகள் விளையாடுவதற்கு விளையாட்டு பொருட்கள், பரிசு கொடுப்பதற்கு பரிசு பொருட்கள் இதெல்லாம் நீங்களே விலை குறைவாக பார்த்து வாங்கலாம்.
வாட்ஸ்அப்பில் கஸ்டமர் ஆர்டர் அனுப்பினா நாங்கள் பொருட்களை செலக்ட் பண்ணி கட்டி வச்சிருவோம். நீங்கள் பே பண்ணிட்டு எடுத்து செல்லலாம்.
அம்மா அம்மா, எனக்கு ஸ்கூல் பேக் வாங்கித்தாம்மா. இந்த கடையில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கம்மா. ஒரு பேக் வாங்கினா உன்னோட லஞ்ச் பேக் ஃப்ரீயாக தராங்கம்மா.
இந்த ஆஃபர்களுடன் மாதா மாதம் எங்களிடம் பொருட்கள் வாங்கும் கஸ்டமர்களுக்கு லாயல்டி பாயிண்ட் கொடுக்கிறோம். கம்ப்யூட்டர் பில்லிங், நீங்கள் ரூபாய் 3000த்திற்கு மேல் பொருட்கள் வாங்கினால் 4 கிலோமீட்டருக்குள் இருந்தால் உங்களுக்கு டோர் டெலிவரி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம். எங்களது மற்றுமொரு ஹோல்சேல் மளிகை கடை ஆனந்தா ஸ்டோர்ஸ் பல்லடத்திலே 28 ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஸ்ரீ ஆனந்தா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் கடந்த 1.5 ஆண்டுகளாக உங்கள் ஆதரவுடன் வெற்றி நடை போடுகிறது பல்லடத்தில்.